ராதே கிருஷ்ணா. ஜெய் போலோ சந்த் ஞானேஸ்வர் மஹராஜ் மாவுலி கி ஜெய். மகோன்னதமான Apegaon Paithan, அவுரங்காபாத்லேருந்து ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணால் Paithan அந்த இடம். அங்கிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி வந்தால் Apegaon அப்படின்னு இந்த இடம் ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். வார்க்கரி சம்பிரதாயத்தில் ரொம்ப முக்கியமாக ஒரு நாலு சகோதர சகோதரிகள் உண்டு. சந்த் நிவர்த்திநாத் மகராஜ், சந்த் ஞானேஸ்வர் மகராஜ், சந்த் சோபான்தேவ் மகராஜ், ஆதிசக்தி யோகமாயா, சந்த் முக்தாபாய். அந்த நாலு குழந்தைகளும் அவதாரம் பண்ண இடம் இது. சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மதேவர், யோகமாயா தேவி, இவர்கள் நாலு பேரும் விட்டல் பந்த் ருக்மிணி அப்படின்ற திவ்ய தம்பதிகளுக்கு குழந்தைகளாக பிறந்த அங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஞானேஸ்வர் மகராஜருடைய மூர்த்தி. வார்க்கரி சம்பிரதாயம் கொண்டாடக்கூடிய மாவுலி அப்படின்னு சொல்லும்படியான சந்த் ஞானேஸ்வர் மகராஜருடைய அவதார ஸ்தலம் இதுதான் Apegaon. அழகான கோதாவரி நதி தீரம், கட்டாயம் சேவிக்க வேண்டிய ஒரு ஸ்தலம் இந்த மாவுலியினுடைய இடம். இந்த சந்தியா கால சூரியன் உங்கள் எல்லாருக்கும் சீக்கிரம் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஆசீர்வாதம் பண்ணட்டும். கட்டாயம் வாங்கும். சந்த் ஞானேஸ்வர் மகராஜ் மாவுலி கி ஜெய். ராதே கிருஷ்ணா.